சபாபதி சரியான கஞ்சப்பையன். அவனுக்கு கல்யாணம்னு பத்திரிகை கொடுக்க வந்தான். அவனுக்கு எப்பவுமே அடுத்தவனை சீண்டி ரசிப்பதில் அலாதி இன்பம். அப்படியொரு அல்ப ஜென்மம் அவன். வீடு தேடி வந்துட்டான். வரவேற்காம இருக்க முடியுமா? ஆனாலும் மனசுக்குள் ஒரு சந்தேகம். கல்யாணம்னு சொல்றான், நெசமாவே கூப்பிடத்தான் வந்திருக்கானா, இல்லை இதில் எதுவும் கூத்து கீத்து இருக்குமோ? யோசனையாய் இருந்தது. வாங்க வாங்க சபாபதியை சிரித்தபடி வரவேற்றார் வைத்தியலிங்கம். உள்ளே வந்த சபாபதி கைப்பையை திறந்தான். ஒரு பத்திரிகை எடுத்தான். இந்தாங்க, RS புரம் ஹோட்டலில் கல்யாண ரிசப்ஷன், கல்யாணம் எதிரில் விநாயகர் கோவிலில், கண்டிப்பா வந்துடும்னு சொல்லிட்டு படக்குன்னு கொடுத்த பத்திரிகையை திரும்ப வாங்கிட்டான். நினைச்ச மாதிரியே பண்ணிட்டான் பாவி. நொந்து போனான் வைத்தி. பிறகு சொன்னான், பத்திரிகை பத்தலை, உங்களுக்கெல்லாம் எதுக்கு அழைப்பிதழ், விவரம் சொன்னா வந்துட போறீங்க. சுருக்குன்னுது வார்த்தைகள். உண்மைதான், உங்களை மாதிரி நெருங்கின நண்பருக்கு பத்திரிகை கொடுக்கணும்னா என்ன, சொன்னா போதுமே என்றான் பேச்சுக்கு. ஆனாலும் கல்யாண டிஃபன் சாப்பிட பத்திரிக்கை வேணுமே, இல்லை பாஸ் டோக்கன் ஏதேனும் ஒன்று வேணுமே. யோசனையாய் இருந்தது. சரி சரி, முல்லை முள்ளால் தான் எடுக்கணும் முடிவு செய்தான். கல்யாண கிஃப்டா என்ன கொடுக்கலாம்? ரோட்டோர மண்பானை கடைக்கார பொம்பளையிடம் ஒரு மண் உண்டியல் மலிவு விலையில் வாங்கி கிஃப்ட் ரேப்பரால் பெரிசாய் தெரியும்படி பேக் செய்து வைத்துக் கொண்டான். கல்யாண நாளில் ஹோட்டலில் இரு கரம் கூப்பி வரவேற்றான் சபாபதி. மாப்பிள்ளையாச்சே, மிடுக்கு காட்டினான். கிஃப்டை கொடுக்கையில் பார்சல் பெரிதாயிருக்க பல்லிளித்தான். எங்க வராம விட்டுருவீங்களோ கோவிச்சுட்டுன்னு சொன்னான். ஆக தெரிந்துதான் பண்ணியிருக்கான்னு தெரிஞ்சது. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் இல்லையா? உயிர் நண்பனான உனக்கு உயிர் கொடுப்பதாய் கொடுத்திருக்கிறேன், உரிச்சு பாரு சொல்லிட்டு சோத்தை வயிறு முட்ட தின்று விட்டுத்தான் திரும்பினான்.